என்னோட குலதெய்வ கோயிலில் மகா கும்பாபிஷேகங்க பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது. இல்லை பன்னெண்டு வருஷத்துக்கு ஒன்ஸ் தான் வந்து கும்பாபிஷேகம் நடக்குமான்றதும் எனக்கு தெரியலைங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு இடா வெட்டுற ஃபங்க்ஷன் வந்து ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் எங்கள் குலதெய்வத்தில் பண்ணுவாங்க. ஆனால் கும்பாபிஷேகத்தை வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. முந்த நாள் போய் காவிரி ஆற்றுலேருந்து எல்லாருமே தீர்த்த கூட எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த வீடியோவை நான் லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருக்கேங்க, பாருங்கள். என்னோட குலதெய்வம் கருப்புசாமி ஐயனாரப்பன். இந்த வீடியோ வந்து டூ டேஸ்க்கு முன்னாடி எடுத்ததுங்க, பிப்ரவரி டென் அப்போ. நான் ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் தான் நான் அப்லோட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் எங்கள் கோவிலில் இவ்வளோ கூட்டத்தை நான் பார்க்குறேங்க. கெடா வெட்டுறப்ப கூட்டமாக இருப்பாங்க, ஆனால் இவ்வளோ பேர் இருப்பாங்கன்றதை நான் இப்போ தான் பார்க்குறேன். கோவில் மகுடஞ்சாவடியிலேருந்து எடப்பாடி போகிற வழியில தாங்க இருக்குது. ரொம்பலாம் இல்லை, மகுடஞ்சாவடியிலேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. கோவிலில் ஐம்பொன் காசு கொடுத்தாங்க. கருப்பசாமி ஐயனாரப்பனுடைய சாமி படத்தை போட்டு கொடுத்தாங்க. இதோடைய வருஷம் இதோடைய டேட்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. அன்னதானமும் வழங்கப்பட்டுச்சுங்க. சாப்பாடு, சாம்பார், கூட்டு, பொரியல், ரசம் சொல்லிட்டு எல்லாமே தடபுடலாக சூப்பராகவும் இருந்துச்சு. எல்லோரும் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் கண்ணாடி வளையல் போட்டிருக்கேன். ஏன்னா கண்ணாடி வளையல் போட்டு ஒரு டைம் கிழிச்சி தழும்பு வந்ததுக்கப்புறம் நான் கண்ணாடி வளையல் போடுறதையே விட்டுட்டேன். ஆனால் இப்போ எனக்கு போடணும், எல்லாருமே போடுறது பார்த்து ஆசை வந்து நானுமே போட்டேன். எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. நாங்களும் கிளம்பிட்டோம். பூஜை பண்ண வீடியோ, கும்பாபிஷேக பூஜை பண்ண வீடியோ, தீர்த்தங்கூட எடுத்துகிட்டு வந்த வீடியோ எல்லாத்தையுமே நான் கடைசியாக அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
வேத வேத ஆபோ வை சம்வத்சரஸ்யாயதனா பிராமணாதிகவர்ணானாம் வாஞ்சிதார்த்தபலம் தது ஸ்வாஹா.
சரரோக நிவாரண ஓம் ராஜகன்யகாதி ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ரீம் சோராஜகன்யகாரி ஸ்வாஹா.
ஓம் வைசியகன்யகாதி
ஓம் ஐம் க்ரீம் சோவைசகன்யகாரி ஸ்வாஹா.
ஓம் வைசியகன்யகாதி
ஓம் ஐம் க்ரீம் சோவைசகன்யகாரி ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே அஜனாரப்ப சுவாமினே ஸ்வாஹா. மத்வானாமி பிரம்மணானந்தமான சதாசாஹஸ்தேதமானோ ஹவிர்பிः.
ஓம் நமோ பகவதே அய்யனாரப்ப சுவாமினே ஸ்வாஹா. அசுன்னந்தமயதமானமிச்சஸ்தேன.
ஃபுல்லாக புகை மூட்டமாக இருந்ததுனால கொஞ்சம் கிளியராக இல்லைங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நான் போட்டிருக்கேன், பாருங்கள். ஓகேங்க, நீங்கள் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
ஓம் ஐம் கிரீம் சம் சூத்ரகன்யகாதே ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் சம் சூத்ரகன்யகாதே ஸ்வாஹா.